Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம இப்போ தான் பீக்கங்காய் வந்து போட்டிருந்தோம். போட்டு ஒன் மந்த் ஆகுது. ஆனால் அதனுடைய வளர்ச்சி எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஸோ அதனால் உங்ககிட்ட காமிக்கலான்ட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்க, தெரியுதா? ஒரே ஒரு செடி ஒரே ஒரு கொடி மேலே போயிருக்கு. போனதுலேருந்து எத்தனை கிளைகள் பார்த்தீங்களா? தெரியுதா? பக்கத்தில் காமிக்கவா எவ்வளோ கிளைகள்னு? அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு வளர்ச்சியாக இருக்குது. ஒரே ஒரு கிளை மேலே போய் அங்கே போனதுக்கப்புறம் ஒரு ஐந்து கிளைகள் அதிலிருந்து உருவாயிருக்காங்க ஒவ்வொரு கிளையில இருந்தும். அப்புறம் எதுக்குங்க one G two G three G எல்லாம் தேவையே இல்லை. நல்ல ஒரு மண் கலவை கொடுத்தோம்னா ஒரு ஜியும் தேவையில்லை அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. தெரியுதுங்களா? ஒரு இடத்துல இருந்து எவ்வளோ பேர் போயிருக்காங்கன்னு. ஆனால் படுங்கடா, ஏண்டா அப்படி அந்த இடத்துல நிற்கிறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த இடத்துல நிற்கிறாங்க பார்த்தீங்களா? சரி, அடுத்து நமக்கு அறுவடை நல்லா கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். Okay, wait and see. <laughs> Bye.